அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சரி, போன கிளாஸ் நாங்க மேக்னெட்டிக் ஃபீல்டில் காந்த புலத்துல என்ன பார்த்தோம்னு சொன்னா என்ன, மேக்ஸ்வெல்ட வலக்கை தக்கை திருகு விதி சம்பந்தமா கதைச்சிருந்தோம். ஏன்னா மேக்ஸ்வெல்ட வலக்கை தக்கை திருகு விதி சம்பந்தமாக கதைச்சிருந்தோம். அது என்ன சொன்னதுன்னு சொன்னால், இப்படி ஒரு கரண்ட் கம்பி ஒன்றுல கரண்ட் போகுதுன்னு சொன்னா, ஐன்னு சொல்லக்கூடிய மின்னோட்டம் போகுதுன்னு சொன்னா என்ன நடக்குதுடா, ஆஹ் இந்த சைட்ல கரண்ட் போகுதுன்னு சொன்னா இந்த சைட்ல வந்து ஏற்றம் அசையும். ஏற்றம் அசைஞ்சதுன்னு சொன்னா என்ன நடக்கும், ஆஹ் இதை சுத்தி ஒரு காந்த புலம் உருவாகும். சொல்லு ஏதாவது ஒரு இடத்துல காந்த புலம் ஒன்று உருவாகுதுன்னு சொன்னா, ஏதாவது ஒரு இடத்துல காந்த புலம் ஒன்று இருக்குது, இல்லாட்டி உருவாகுது, இல்லாட்டி இந்த இடத்துல காந்த புலம் இல்லை, இப்படியெல்லாம் கதைக்கிறது எதை வச்சுக்கொண்டுன்னு சொன்னாக்க காந்த புலச்செறிவு. அப்படி இல்லாட்டி என்னடா காந்த பாய அடர்த்தி. ஏன்னா மின் புலச்செறிவு மின் பாய அடர்த்தி, ஈர்ப்பு புலச்செறிவு ஈர்ப்பு பாய அடர்த்தி, எல்லாமே ஒரே விஷயம் மாதிரி தான் இது. காந்த புலச்செறிவு காந்த பாய அடர்த்தி, அதை வச்சு கொண்டு தான் கதைப்போம். ஒரு இடத்துல உதாரணமா நான் இந்த ஒரு இடத்தை காட்டி இந்த ஒரு இடத்தை காட்டி இந்த இடத்துல இந்த இடத்துல காந்த புலம் இல்லைன்னு சொன்னேன்னு சொன்னா, இந்த ரவுண்டுக்குள்ள காந்த புலம் இல்லைன்னு சொன்னாக்க, மேக்னெட்டிக் ஃபீல்ட் இல்லைன்னு சொன்னாக்க என்ன அர்த்தம்? இந்த இடத்துல காந்த புலம் என்று சொல்றது போன கிளாஸ் விளங்கப்படுத்துறேன். காந்த புலச்செறிவுக்கு நாங்க பின்னு சொல்லக்கூடிய எழுத்துல குறிப்போம், கேபிட்டல் பி. கேபிட்டல் பி பூச்சியம் என்று சொல்றதா என்ன, இந்த இடத்துல காந்த புலம் இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி இதே இடத்தை காட்டி நான் இந்த இடத்துல என்ன எலக்ட்ரிக் ஃபீல்டு மின்புலம் வந்து இல்லைன்னு சொன்னாக்க அங்கனைக்கு என்ன அர்த்தம், ஆஹ் மின்புலச்செறிவு என்ன, மின்புலச்செறிவு வந்து பூச்சியமாயிருக்குன்னு அர்த்தம். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். சரி, இன்றைக்கு கிளாஸ்ல இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் போன கிளாஸ் என்னடா செஞ்சோம், ஆஹ் இந்த கையை வச்சு வலது கையை வச்சு இதுல இருக்கக்கூடிய காந்த புலத்துல என்ன நாங்க குறிச்சோம். சரி, இதுல இருக்கக்கூடிய காந்த புலத்தை குறிச்சோம். அப்ப கடைசியா நான் உங்களுக்கு குறிவழக்கு சொல்லி தந்திருந்தேன் என்ன, டாட் கிராஸ், இந்த மாதிரி ரெண்டு குறிவழக்கை பாவிச்சு என்ன செய்யலாம், இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை வகை குறிக்கலாம்னு சொல்லி நான் சொல்லி. சரி, இந்த இடத்துல கிராஸ் வரும், எனக்கெல்லாம் டாட் வரும். சரி, இது கிளியர் தானே? போன கிளாஸ் அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லி தந்தேனே, அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லி தந்தேனே. இதுக்கு முத படிச்ச புலங்களுக்கும் ஒத்து வரக்கூடிய விஷயம்தான், இதுக்கு முத படிச்ச புலங்களுக்கும் ஒத்து வரக்கூடிய அதே விஷயம்தான். ஆனா இங்கே இங்கே இருக்கக்கூடிய பகுதி நான் என்ன சொன்னேன்னு சொன்னா, போன கிளாஸ் வந்து இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் என்ன, காந்த விசைக்கோடுகள். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே காந்த விசைக்கோடுகளா இருக்கும். சரி, இந்த கோடு இப்படி வந்து ரவுண்ட் அடிச்சு வந்து இதோட கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி இந்த கோடு, இது விளங்குது தானே, இந்த கோடு இப்படி ரவுண்ட் அடிச்சு வந்து இதோட கனெக்ட் ஆகுது. இந்த கோடு வந்து இங்க இருந்து வரக்கூடிய இந்த கோடோட ரவுண்ட் அடிச்சு கனெக்ட் ஆகி எனக்கு வருது. திருப்பி அது போர்டுக்குள்ளால போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பகுதியோட கனெக்ட் ஆகும். சரி, இது வந்து சொன்ன விஷயம் போன கிளாஸ். ஆனா போன கிளாஸ் நான் சொன்ன ஒரு விஷயம் தான், நீங்க குறுக்கிய நேரம் மார்க் பண்ணியிருப்பீங்க. நான் சொன்னது என்னன்னு சொன்னாக்க, ஆஹ் இந்த கம்பிக்கும் முதலாவது விசைக்கோட்டுக்கும் இருக்கக்கூடிய தூரம் குறைவா இருக்கணும். ரெண்டாவது விசைக்கோட்டுக்கான தூரம் எப்படி இருக்கணும்னு சொன்னாக்க கூடுதலாக இருக்கணும், கூடுதலாக இருக்கணும். மூணாவதுக்கான தூரம் வந்து அதை விட கூடுதலாக இருக்கணும். சரி, எப்படி சொல்லி ஏன்னு சொல்லி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். என்ன, தூரத்தோட புல வலிமை அப்படி இல்லாட்டி புலச்செறிவு வந்து என்ன செய்யுது, குறைஞ்சி கொண்டு போகுது. ஏன்னா நேர்கோடா புதையல்ல குறையிற வீதம் வந்து கூடிக்கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னாக்க, இந்த புலச்செறிவு, இந்த காந்த புலச்செறிவுன்றது நாங்க போன கிளாஸ் சொன்ன விஷயம் தான். என்னன்னு சொன்னா படிச்ச விஷயம். காந்த புலச்செறிவு, இந்த கேபிட்டல் பி யாருடா, அது ஒரு எண்ணிக்கணியமா காவிக்கணியமான்னு கேட்டால் அது வந்து ஒரு என்ன, ஒரு காவிக்கணியம் என்று சொல்லி படிச்சிருந்தோம். என்ன, ஒரு காவிக்கணியம் என்று சொல்லி படிச்சிருந்தோம். சரி, காவிக்கணியத்தோட ஒரே பண்பை சொல்லுங்க பார்ப்போம். காவிக்கணியத்தோட ஒரே பண்பு தான் என்ன, இவருக்கு பருமனும் இருக்கும், பருமனும் இருக்கும், திசையும் இருக்கும். மேக்னிடியூட் டிரெக்ஷன் என்று சொல்லக்கூடிய ரெண்டும் இருக்கும். டிரெக்ஷன், திசை. அப்ப இது ரெண்டும் மீக்கிறதால நாங்க மேக்ஸ்வெல்ட வலக்கை தக்கை விதியை பாவிச்சதை கண்டோம். என்னத்தை கண்டோம்? டிரெக்ஷனை கண்டோம், டிரெக்ஷனை கண்டோம், திசையை கண்டோம். இந்த இந்த திசையில இப்படி வருது. போன கிளாஸ் நிறைய இருக்கா, ஆஹ் மேல இருந்து இதை பார்த்தா என்ன மாதிரி ஒரு வியூ இருக்கும்னு சொல்லி விளங்கப்படுத்துங்க. ஆஹ் என்ன நடக்குது, கரண்ட் வந்து மேல வருது, மேல கரண்ட் வந்து இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா கம்பி இப்படி வாரமா இருக்கும். அப்ப கரண்ட் எப்படிடா மேல் நோக்கி கரண்ட் வருது. அப்ப என்ன, இப்படி வார நேரம் அது டொட்டாக இருக்கும். சரி, இப்படி வார நேரம் அது டொட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு இப்படி இப்படி என்ன காந்த விசை கோடுகளை குறிச்சு நாங்க வரைஞ்சது. சரி, இது என்ன திசையை குறிக்கிறது. அப்போ உதாரணமா சொல்லுங்க, இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு இடத்துல கரண்ட் வந்து உள்ளுக்கு போகுதுன்னு சொன்னாங்க, கரண்ட் உள்ளுக்கு போகுதுன்னு சொன்னாக்க இதுல இருந்து வரக்கூடிய காந்த விசை கோடு ஒன்று இப்படி இருக்குது. அடுத்த கோடு என்ன, தூரத்துல வரணும்டா, தூரத்துல வரணும். சரி, தூரத்துல கீறிட்டேன். இப்ப தூரத்துல கீறினா ஆஹ் இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு இடத்துல காந்த புல வலிமை, காந்த புல செறிவை நான் கேட்டா என்ன என்ன செய்வேன்? ஆஹ் இது உள்ளுக்கு இருக்குது, நடுவுல இருக்குதுன்னு. ஆஹ் இதுக்கு என்ன செய்வேன், இப்படி ஒரு செங்குத்து கீறினா சரி. ஏன் ஆஹ் இந்த இடத்துல இருக்கக்கூடிய காந்த புலம் என்னடா இப்படி வச்சீங்கன்னு சொன்னா இந்த சைடு வரும் என்ன, அப்ப மேல் நோக்கி வரும். சரி, அப்ப இந்த புள்ளியில இருக்கக்கூடிய காந்த புல வலிமையை நீங்க காண இதுக்கு தொடலி கீறினீங்கன்னா சரி, இந்த தொடலி தொடலி கீறி இதுல பருமனா கண்டுபிடிச்சிங்கன்னா ஓகே. சரி, ஏன்னு சொன்னாக்க ஏன்னு சொன்னாக்க காந்த புலத்தோட வலிமை வந்து இந்த ஒவ்வொரு புள்ளியிலையும் என்ன தொடலி கீற அளவுக்கு தரும். ஆகவே தொடலி என்னடா ஆரைக்கு செங்குத்தாக இருக்கும், அதான் நான் கீறி வச்சுக்கிறேன். சரி, தொடலி கீறது. பிறகு என்ன செய்வோம், பிறகு கேள்வி செய்யற நேரம் இந்த விஷயம் தான். சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல காந்த புல வலிமை எங்களுக்கு தேவைப்பட்டதுன்னு சொன்னாக்க அன்னைக்கு தொடலி கீறதை விட்டுட்டு என்ன ஆரைக்கு ஒரு செங்குத்தை அடிச்சு பார்ப்போம். சரி, இந்த விஷயம் விளங்கியிருக்கு. இப்ப இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே நாங்கள் போன கிளாஸ்ல படித்த விஷயம். சரி, ஒரு சின்ன ரிவிஷன் ஒன்று தந்துட்டு இந்த கிளாஸ்ல என்ன செய்ய போறோம்னு சொன்னால் டிரெக்ஷனை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் என்ன செய்ய போறோம், அதோட பருமனை துணிய போறோம், பருமனை துணிய போறோம், பருமனை துணிய போறோம். சரி, பருமனை எப்படி துணிய போறோமா, பருமனை எப்படி துணிய போறோமா? சரி, அப்ப தலைப்பு போடுங்கோ, தலைப்பு போடுங்கோ, தலை போடுங்கோ. பியோசவாவின் விதி என்று சொல்லி, பியோ சவாவின் விதி, சவாவின் விதி. சரி, தலைப்பு போட்டுட்டு சொல்லுங்க. போன கிளாஸ் படித்த விஷயத்தை நான் திருப்பி என்ன ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி சொல்லி விட்டேன். யாருக்கு சரி இதுல டவுட் இருந்ததுன்னு சொன்னாக்க, யாருக்கு சரி டவுட் இருந்ததுன்னு சொன்னாக்க செக் பண்ணுங்க. அடுத்த விஷயம், இதோட நோட் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு அனுப்பி படலைன்னு நினைக்கிறேன். சரி, இதோட நோட் வந்து இன்னும் உங்களுக்கு கிடைக்கல கையில், என்ன இன்னும் அனுப்பி படலை. சரி, அதை வந்து அட்மின் கிட்ட சொல்லி எடுத்துக்கொள்ள பாருங்க. சரி, அட்மின் அநேகமாக இன்றைக்கோட நோட்டை உங்களுக்கு தருவாருன்னு எதிர்பார்க்குறேன். சரி, அதை அட்மினோட பார்க்கலாம். இப்போ இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இப்போ இப்போ வழங்கணும். இப்படி ஒரு கம்பி எடுக்கிறேன், இப்படி ஒரு கம்பி எடுத்துட்டேன். என்ன சார் கம்பி வளைஞ்சிருக்கேன்னு கேட்டால், என்ன சார் கம்பி வளைஞ்சிருக்கேன்னு கேட்டால், இதை வளைய வச்சது ஒரு தேவைக்காக. சரி, இதை வளைய வச்சது ஒரு தேவைக்காக. இந்த வளைஞ்சதுக்கு வழங்கினீங்கன்னு சொன்னாக்க என்ன, நேரான இந்த மாதிரி கம்பிகளுக்கு வரதை கண்டுபிடிச்சிடலாம். மாதிரி நீங்க நேரானதை கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னாங்க, நேரானதுக்கு நான் ஒரே அடியா சொல்லி தந்தேன்னு சொன்னால், இந்த மாதிரி வளைஞ்ச கம்பிகளுக்கு வர நேரம் இதுக்கு இன்னொரு சமன்பாடா என்ன எடுக்க வேண்டி இருக்கு. அப்ப இது இதுல ஒரே ஒரு விஷயம் தான், இப்படி வளைஞ்சதுன்னு சொன்னா எனக்கு ஒரு கோணம் சம்மந்தப்படும். அந்த கோணத்தை இல்லாம ஆக்கி விட்டீங்கன்னு சொன்னா நேரான கம்பிக்கு வந்துடும். சரி, எப்படி அதுல நேரான கம்பி சின்ன கம்பியும் இருக்குது, உங்களுக்கு முடிவெளி கம்பி அப்படியெல்லாம் சில தியரிகள் இருக்குது. இதுக்கு பிறகு எப்படி இந்த தியரி தான் மெயினானது. சரி, இதை பாருங்க. ஆஹ் இதுல நான் சொல்றேன் இதுல நான் சொல்றேன் என்னவா, இந்த சைட்ல இந்த டிரெக்ஷன்ல ஐ என்று சொல்லக்கூடிய கரண்ட், ஐ என்று சொல்லக்கூடிய மின்னோட்டம் போகுதாம். சரி, ஐ என்று சொல்லக்கூடிய மின்னோட்டம் அந்த டிரெக்ஷன்ல போகுதுன்னா என்ன அர்த்தம்டா, இந்த முனை என்ன, பேட்டரியிட ஒரு நேர் முனையாக இருக்கும், இந்த முனை ஒரு மறைமுனையாக இருக்கும். சரி, அப்ப கரண்ட் இப்படி போனதுன்னு சொன்னா எலக்ட்ரான் எப்படி வரும், இங்கல சைடுக்கு வரும். இது தெரிஞ்சிருக்கு. இப்ப இப்ப என்னன்னு சொன்னாக்க, நான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய காந்தப்புல வலிமையை கண்டுபிடிக்க போறேன். என்ன காந்தப்புல செறிவு வலிமை, என்ன காந்தப்பாய அடர்த்தி எல்லாமே ஒன்றுதான். சரி, ஆஹ் கண்டுபிடிப்போம் பார்க்க. அப்ப என்ன செய்யறேன், எந்த இடத்த கண்டுபிடிக்க வைக்கிறனோ அந்த இடத்துக்கு என்ன செய்ய போறோம், இப்படி ஒரு கோடு கீறணும். கோடு கீறிட்டு இப்படி ஒரு கோடு கீறிட்டு இந்த விதிப்படி ஆஹ் என்ன செய்யுங்க, உங்களோட வலது கையை வச்சிங்கன்னு சொன்னா என்ன நடக்குதா, ஆஹ் இப்படி வெளியே வந்து கோடு இது வழியா கனெக்ட் ஆகுது. அப்ப இந்த இடத்துக்கு எப்படிதான் வரும், க்ராஸ்ன்னு வரும். சரி, இந்த இடம் போர்டில் விலங்கல்ல போல ஃபிளாஷ் அடிக்கிறதால கொஞ்சம் பெரிய வரும். இந்த இடம் கிளியர் தானே? ஆ சரி சரி, இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படி வரும்டா, காந்த புல செறிவு, காந்த புல செறிவு, காந்த பாய அடர்த்தி வந்து உள்ளுக்கு கிராஸாக இருக்கு. சரி, ஏன்னா காந்த விசை குடல் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி உள்ளுக்கு போகும். சரி, இப்ப இப்ப நான் ஒரு சில கணியங்களை உங்களுக்கு தரேன், நீங்க என்னது அதுகளையும் மார்க் பண்ணிக்கோ. சரி, இந்த இடத்துல என்ன, நான் காந்த புலச்சரிவை கண்டுபிடிக்க போறேன். அப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா என்ன எழுதுவோம்டா, காந்த புலச்சரிவுக்கான எழுத்து என்ன, பி. சரி, கேபிட்டல் பி எழுதியாச்சு, கேபிட்டல் பி. சரி, கேபிட்டல் பி எழுதியாச்சு. இங்க ஐ என்று சொல்லக்கூடிய கரண்ட் போகுது. எல்லா புலத்திலையும் ஒரு புள்ளியில புலச்சரிவு காண்றதுக்கு என்ன செஞ்சோம், அந்த புள்ளிக்கும் அதுல புலத்தை உண்டாக்குற ஆளுக்கும் இடையில தூரத்தை பார்த்தோம். அப்ப இதை யார் உருவாக்குறா, இந்த கம்பியால் உருவாகுதாகவே இந்த தூரத்தை நான் எடுக்கிறேன். என்னன்னு சொன்னால் சிம்பிள் ஆர் என்று சொல்லி எடுக்கிறேன், சிம்பிள் ஆர் என்று சொல்லி எடுக்கிறேன். சரி, சிம்பிள் ஆர் என்று சொல்லி எடுக்கிறேன். இப்ப இப்ப இப்பதான் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். என்னன்னு சொன்னா, இப்ப இந்த இடத்துக்கு வாங்கோ. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா விளங்கணும், நல்லா விளங்கணும். இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த ஒரு புள்ளியில நான் புலச்சரிவை காண்றேன்னு சொன்னா, இந்த ஒரு புள்ளியில நான் புலச்சரிவை காண்றேன்னு சொன்னாக்க என்னடா, ஆஹ் இந்த கம்பிக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த இடத்துல மட்டும்தான் வரும். சரி, அப்ப இந்த இடத்துல நான் காண்றேன்னு சொன்னா, இதுக்கு நேரா இருக்கக்கூடிய ஒரு புள்ளியில நான் இதுக்கு நேரா இருக்கக்கூடிய இதுக்கு நேர் மேலே இருக்கக்கூடிய இந்த புள்ளியில நல்லா விளங்கணும், இதுக்கு நேரா மேலா இருக்க மேலே இருக்கக்கூடிய வேற ஒரு கம்பியில இருக்கக்கூடிய புள்ளியில கண்டேன்னு சொன்னால் ஆஹ் இந்த இடத்துல எப்படி காந்தப்புலம் உருவாகும், ஆஹ் இதால வரக்கூடிய இந்த கம்பியால மட்டும்தான் உருவாகும். ஆனா இங்க அப்படியா, இங்க அப்படி இல்ல, இங்க அப்படி இல்ல. என்னடா காரணம், ஆஹ் இந்த இடத்துல இப்படி இருக்குது. சரி, இதால ஒரு புலமீன உருவாகும். சரி, இந்த இடத்துல நான் கணிச்சிட்டேன். சரி, திருப்பி என்னடா, ஆஹ் இங்க இருக்கு பாரு கம்பி கிட்டே இருக்கு, இதால வரும், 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 இதால வரும். மாறி இங்க இருந்தும் இங்கேக்கு வரும். ஏன் இங்க இருந்தும் இங்கேக்கு வரும்? ஏன்டா, ஆஹ் இதெல்லாம் ஒரு விதத்துல இது இதை மையமா இல்லாட்டியும் கூட இது எல்லாத்துலயும் தாக்கம் வர மாதிரி இருக்கு. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் இல்ல. ஏன் இல்ல?
எல்லாத்துலயும் இந்த புலம் எப்படி இருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட இந்த சமாந்தர கோடு மாதிரி தான் இருக்கு. சமாந்தர கோடுகள் எவ்வளவு தூரம் போனாலும் எவ்வளவு தூரம் போனாலும் ஒன்று இன்னொன்றோட சந்திக்காது. ஆகவே இங்க இந்த இடத்தால வரக்கூடிய புலம் தான் இங்க இருக்கக்கூடிய பகுதிக்கு ஒரு நாள் தாக்கம் இல்லை, முடிவிலில தான் போய் சந்திக்கும்னு சொல்லுவாங்க சமாந்தர கோடு. சரி, அதை விடுவோமே. லைட்ல நான் படிச்சது தானே முடிவிலில சந்திக்கிறதுண்டா என்னது, அது வேற இது வேறயா, எப்படியோ அந்த முடிவிலின்னு வந்ததால நான் சொல்லிட்டேன். சரி கொடுங்க. சரி, அப்ப இந்த இடத்தாலையும் வருது, இந்த இடத்தாலையும் வருது, இந்த இடத்தாலையும் வருது, இங்கனைக்கும் வருது, இங்கனைக்கும் வருது, எல்லா இடத்தாலையும் வருதுன்னு சொன்னா எனக்கு எல்லாத்தையும் போட்டு கண்டேன்னு சொன்னா இங்க இருந்து இங்கைக்கு அந்த என்ன நுண்கணிதத்தை பாவிச்சு தொகை தொகையெல்லாம் பாவிச்சு ஏதோ பெரிய ஒரு அச்சார் மாதிரி வந்து நிற்கும். இப்ப நான் என்ன செய்ய போறேன், அதெல்லாம் முட்டு போட்டுட்டு ஆஹ் இதுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த சின்ன பகுதியால மட்டும் இங்கனைக்கு வாரதை யோசிக்க போறேன். சரி, இந்த இடத்தால இருந்து இங்கனைக்கு வரக்கூடிய இந்த ஒரு சின்ன ஒரு பகுதியால இங்கனைக்கு வரக்கூடியதை மட்டும் நான் என்ன செய்ய போறேன், யோசிக்க போறேன். சரி, இப்ப இப்ப இன்னும் ஒரு விஷயம்டா, கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரை ஆகிக்கட்டும் பிசிக்ஸை பொறுத்தவரை ஆகிக்கட்டும், ஒரு எழுத்துல பெருசா குறிச்சா உதவும். இப்ப உதாரணம் இப்படி காணுங்களேன், ஜி என்று சொல்றது, ஜி என்று சொல்றது ஆஹ் இது என்ன, இது ஒரு என்ன ஈர்ப்பு புல செறிவு. இதை நான் ஒரு டெல்டா ஜி என்று சொல்றேன். டெல்டா ஜின்னா என்ன, சின்ன ஒரு ஈர்ப்பு புலச்செறிவு, சின்ன ஒரு திணிவால வரக்கூடிய ஈர்ப்பு புலச்செறிவு. அதே மாதிரி இப்ப இந்த பெரிய கம்பியால வரக்கூடிய புலச்செறிவை நான் காணல, இந்த இடத்துல சின்ன ஒரு பகுதியால வரக்கூடிய புலச்செறிவை தான் காண்றேன். ஆகவே இது என்ன, டெல்டா பி, இதுதான் வழங்கணும். சரி, இந்த எழுத்து சொல்றது கிளியர் இல்லாம இருக்கும். இது இப்படி எழுதுறதா அந்த கெமிஸ்ட்ரியில வந்து முனைவுத்தன்மை என்று சொல்லி ஒரு பாடம் படிப்பீங்க, அதை வச்சுதான் என்ன கூடுதலான பகுதிகள் போவீங்க. அந்த முனைவுத்தன்மை, மின்னெதிர்த்தன்மை, அதுகளுக்கு வர அந்த குறியீடு தான். சரி, இப்ப ஒரு சின்ன நீளத்தால எனக்கு சின்ன ஒரு புலம் வருதுன்னு சொன்னேன். அப்ப இந்த சின்ன நீளம் யாருன்னு தேவையா இல்லை எனக்கு. அப்ப என்ன சின்ன நீளத்தை குறிங்கோ, அந்த சிறிய நீளத்தை நீங்க என்ன செய்யணும், குறிக்கணும். சிறிய நீளத்தை குறிச்சிடுங்க. ஐ என்கிட்ட எழுதுறேன், ஐ என்று சொல்லக்கூடிய கரண்ட். சின்ன நீளம்டா, நீளம்டா நாங்க வளமையா எல்லுன்னு குறிப்போம். சின்ன நீளம்ன்றதால டெல்டா எல், சின்ன நீளம்ன்றதால என்னடா டெல்டா எல் என்று சொல்லி வரும். சரி, டெல்டா எல்ன்னு சொல்லி வரும். இப்போ வாங்க ரியோசவாட விதியில எப்படி சமன்பாடு வருதுன்னு பார்ப்போம். சரி, ஆஹ் இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவங்க ரெண்டு பேரா இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னாக்க, இந்த டெல்டா பி என்று சொல்றால் என்ன, இந்த காந்தப்பாய அடர்த்தி என்று சொல்றால் நேர் விகித சமனாம். யாருக்கு நேர் விகித சமனாம்? இந்த கரண்ட்டுக்கு. இந்த கரண்ட்டை நீங்க கூட்டினீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்டா, இந்த காந்தப்பாய அடர்த்தி வந்து இந்த இடத்துலயும் கூடி கொண்டு போகும்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த நீளத்தை கூட்டினோம்னு சொன்னா, இந்த நீளத்தை நம்ம கூட்டினோம்னு சொன்னா இந்த காந்தப்பாய அடர்த்தி என்ன கூடிக்கொண்டு போகும். இந்த காந்தப்பாய அடர்த்தி கூடிக்கொண்டு போகும். நீளத்தை கூட்டினோம்னு சொன்னா என்னடா, காந்தப்பாய அடர்த்தி வந்து கூடிக்கொண்டு போகும். ஏன் இங்கிட்ட எல்லாம் வர நேரம் இந்த இடத்துக்கு புலச்சரிவு விளையுலாக கூடும்.
சரி, இப்ப இது ரெண்டுக்கு நேர் விகித சமன். அதே மாதிரி நீங்க படிச்ச இதுக்கு முதல் படிச்ச எல்லா புலங்களுக்கும் இருக்க ஒரே கதை என்னடா, டி நேர்மாறு வீத சமன். எல்லா புலங்களும் என்ன தூரத்தோட வர்க்கத்தோட தூரத்தோட வர்க்கத்தோட என்ன குறைஞ்சி கொண்டு போகும். என்ன ஒரே அளவா குறையாது, குறையிற அளவும் கூடிக்கொண்டு போகும். சரி, ஒன்றின் கீழ் என்ன ஆறு வர்க்கம் என்று சொல்லி வந்து கொள்ளும். சரி, இப்ப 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 அந்த முத காய்ச்ச அதே இடத்துக்கு வாங்கடா. எங்களுக்கு என்ன சமாந்தர கோடு வருது, அப்ப எங்கேயும் சந்திக்காது. ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யுது, ஆஹ் இந்த புள்ளிக்கான கோடோட இதான் விளங்கணும். இந்த இடத்துல நான் காந்த புலச்சரிவை காண போறேன். இந்த கோடோட இந்த கம்பி என்ன செய்யுது, ஒரு கோணத்தை அமைக்குது, ஒரு ஆங்கிளை அமைக்குது. என்ன ஒரு ஆங்கிளை அமைக்குது, ஒரு ஆங்கிளை அமைக்குது. இந்த கோணத்தை அப்ப நான் என்ன சொல்றேன், ஆஹ் டீட்டா என்று சொல்லி சொல்றேன். சரி, டீட்டா என்று சொல்லி சொல்றேன். சரி, டீட்டா என்று சொல்லி சொல்றேன். ஓகே, இப்ப இந்த மேக்ஸ்வெல்ட வலக்கை தக்கை திருகு விதியோட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு நேரா இருக்கக்கூடிய இன்னும் ஒரு புள்ளி எடுக்கிறேன். இதுக்கு நேரா இருக்கக்கூடிய இன்னும் ஒரு புள்ளியை நான் எடுத்தாலும் கூட இதுக்கும் இந்த புள்ளிக்கும் இடையிலான தூரம் எப்படிதான் இருக்கு, இந்த கோடை இணைக்கக்கூடிய கோடு வந்து செங்குத்தாக இருக்குன்னா இதுக்கும் செங்குத்தாக தான் இருக்குது. ஆனா இங்கனைக்கு ஒரு கோணத்தோட இருக்குது. மேக்ஸ்வெல்ட தக்கை திருகு விதியை பயன்படுத்தி எங்களுக்கு டிரெக்டா என்ன பருமனை துணியலாம் தான், அது எப்படி செங்குத்தா உள்ளதான் தரும். சரி, அதை இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னாக்க என்ன நடக்குது, இதுக்கு செங்குத்தா வர நேரம் இந்த கோடை எங்கடா வந்திருக்கணும், சரியா இருந்தா இங்க இழுத்திருக்கணுமா இல்லையா, இங்க இழுத்திருக்கணும். எங்க இழுத்திருக்கணும் இந்த கோடை, ஆஹ் சரியா இருந்தான்னு சொன்னா இந்த இடத்துக்கு இழுத்திருக்கணும், இந்த இடத்துக்கு இழுத்திருக்கணும். சரி, இந்த இடத்துக்கு இழுத்து இங்கே கிராஸ் வருதுன்னு சொல்லி கழிச்சிருக்கணும். ஆனா எடுத்தது என்ன, இந்த இடத்துக்கு. அப்ப என்ன செய்யணும், இந்த தூரத்தை நான் வளைச்சேன்னு சொன்னா தூரத்தை இந்த கோணத்தை பயன்படுத்தி ஆர் காஸ் தீட்டா அதே மாதிரி ஆர் சைன் தீட்டான்னு வளைச்சா இது வரும், இந்த தூரம் வரும். ஆனா என்ன புள்ளி மாறுது. ஆகவே இது பிழையான கன்செப்ட். அப்ப எது சரியான கன்செப்ட், அது எது சரியான கன்செப்ட்னு சொன்னாக்க இந்த சின்ன நீளத்தை நான் வளைக்கிறேன். ஏன்னா டெல்டா எல் காஸ் தீட்டாண்டா இப்படி வரும், டெல்டா எல் சைன் தீட்டாண்டா இதுக்கு செங்குத்தா இப்படி வரும். சரி, இது தீட்டா கோணம்ன்றேன். அப்ப இதுக்கு சைன் தீட்டா எடுத்தேன்னு சொன்னா சைன் தீட்டாண்டு எழுதுன்னு சொன்னாக்க சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறது காவிக்கணியங்களுக்கு மட்டும்தான் இப்படி சைன் கொசை போட்டு பிரிக்கிறோம், அதுவும் பிழையான விஷயமா. Delta L cos theta, delta L sine theta, delta L sine தீட்டான்னு வந்ததுன்னு சொன்னா அன்னைக்கு வரைஞ்ச அச்சார் ஆகிரும்ன்றதுக்காக நான் கொஞ்சம் மீன் எடுக்கிறேன். சரி, இந்த நீளம் என்னவா இருக்கின்றா? இந்த நீளம் வந்து டெல்டா எல் சைன் தீட்டாவாக இருக்கும். அப்ப இது டெல்டா எல் சைன் தீட்டான்னு இதுக்கும் இதுக்குமான இடம் என்ன? செங்குத்தா வந்துருச்சா? ஆஹ் இப்ப சரி. ஏன்னா அப்ப அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அந்த பயோட் சவாட் விதிப்படி இந்த பீன்னு சொல்றது நேர் விகித சமனாம். பீன்னு சொல்றது நேர் விகித சமனாம். யாருக்கு நேர் விகித சமனாம்? யாருக்கு நேர் விகித சமனாம்? ஆஹ் இதுல சைன் தீட்டாவுக்கு நேர் விகித சமனாம். சரி, இப்ப என்ன செய்யுங்கன்னு சொன்னாக்க நீங்க ஆஹ் இதை எழு இதை வரைய வேணாம். சரி, இதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துக்கு அடுத்தது இதெல்லாம் வரைஞ்சி இதை நாளையும் எழுதி கொண்டு சொல்லுங்க. சரி, எழுதிருப்பீங்கன்னு நம்புறேன். சரி, அடுத்த பகுதிக்கு போவோம். ஆஹ் இப்ப இது எல்லாத்துக்கும் நேர் விகித சமன், ஒன்றுக்கு நேர்மாறு விகித சமன் வந்ததுன்னு சொன்னா என்ன செய்ய முடியா? அடுத்து ஆஹ் இதெல்லாம் சேர்த்து தொகுத்து ஒரு சமன்பாடாக எழுதுவோம். சரி, எல்லாம் தொகுத்து எழுதினீங்கன்னு சொன்னா எப்படி வரும்டா? ஆஹ் டெல்டா பி நேர் விகித சமன். யாருக்கு நேர் விகித சமன்? ஆஹ் டெல்டா எல் அதே மாதிரி ஐ சைன் தீட்டாவின் கீழ் டெல்டா எல் ஐ சைன் தீட்டாவின் கீழ் ஆர் வர்க்கம்னு சொல்லி வரும். எப்படி வருதோ? எப்படி வருதோ? எப்படி வருது? டெல்டா எல் ஐ சைன் தீட்டாவை ஆர் ஸ்கொயர்னு வரும். இப்ப இந்த நேர்வீத சமன சமனா மாத்த நாங்க ஒரு மாறிலிய சேர்ப்போம். அந்த மாறிலிய நான் என்ன சொல்றேன்னு சொன்னா இந்த சமன்பாடுக்கு மியூ நோட்டின் கீழ் மியூ நோட்டின் கீழ் நாலு பை, இதுதான் மாறிலியாம். மியூ நோட்டின் கீழ் நாலு பை என்று சொல்றதுதான் மாறிலியம். சரி, இந்த மியூ நோட் யாருன்னு சொன்னாக்க மியூ நோட் யாருன்னு சொன்னாக்க எழுதுங்க, நான் எழுதுறேன்னு பாருங்க. சுயாதீன வெளியில் சுயாதீன வெளியில் சுயாதீன வெளியில் காந்த காந்த விசைக்கோடுகள காந்த விசைக்கோடுகள ஊடு புகவிடும் திறன், ஊடு புகவிடும் திறன் என்று சொல்லி வரும். சரி, சுயாதீன வழியில காந்த விசைக்கோடுகள ஊடு புகவிடக்கூடிய திறனை தான் நாங்க மியூ நோட் என்று சொல்லுவோம். அவ இந்த சமன்பாடுக்கு இந்த மாறிலியையும் சேர்த்து நீங்க எழுதுனீங்கன்னு சொன்னா எப்படி வரும்டா? Mu naught mu naught delta L I sine தீட்டாவின் கீழ் சைன் தீட்டாவின் கீழ் ஆர் வர்க்கம் என்று சொல்றது யாருக்கு சமனா வரும்டா? இப்ப டெல்டா பிக்கு சமனாக வரும். சரி, இப்ப வழமை போல வழமை போல என்ன செய்யணும்? முதலாவது இதை தொடர்ச்சியா எழுதி இதை பாக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, இதை பாக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன செய்வீங்க? ஆஹ் மியூனோட்டுன்னு போட்டு மியூனோட்டுன்னு போட்டு யார் என்று எழுதுவீங்க. சரி, இதை எழுதுகிறவாங்களே. மியூனோட்டுன்னு சொல்றது நான் சொல்றேன், சுயாதீன வெளியில் சுயாதீன வெளியில் சுயாதீன வழியில் காந்த விசைக்கோடுகளின் சுயாதீன வழியில் காந்த விசைக்கோடுகளின் ஊடு புகவிடும் திறன், ஊடு புகவிடும் திறன். சரி, ஊடு புகவிடும் திறன். ஓகே, சரி. அப்ப அடுத்து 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 என்ன செய்யுங்கன்னு சொன்னால் மியூனோட்டுட மியூனோட்டுட அலகுகள் மியூனோட்டுட அலகுகள் சொல்றேன், அதை மார்க் பண்ணிக்கோங்க. மியூனோட்டுட அலகுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்று capital H capital H metre minus one. Capital ஹெச்ன்னு சொல்றது தூண்டித்திறன், ஹென்ரின்னு வரும், சிலபஸ்ல இல்லை. சரி, சந்தோஷமான விஷயம், அது சிலபஸ்ல இல்லை. சரி, எப்படி அந்த காந்தப்புலத்தோட சின்ன ஒரு ப்ராக்டிக்கல் இருக்கு வேண்டாம், அதோட சொல்லித்தரேன். ஆனால் கூடுதலாக இருக்கும், அது கிளாஸை சொல்லித்தர மாட்டேன். என்ன ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்து இன்ஷால்லா டைம் இருக்குதுன்னு சொன்னாக்க இதை கட்டாயம் செஞ்சு காட்டுறேன், ஹென்றி என்று சொல்ற விஷயத்தை. சரி, ஹென்ரினா என்னன்னு விளங்கப்படுத்த மாட்டேன். இதோட சம்மந்தப்பட்ட உங்களோட அந்த வயர்லெஸ் சார்ஜர் எல்லாம் இருக்கு ஃபோனில், அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்ற மாதிரி வரும். சரி சரி, இதுல அழகு என்னவாம்? Henry metre minus one. அப்படி இல்லாட்டி அப்படி இல்லாட்டி இன்னும் ஒரு அலகு தாராங்க, என்ன? Newton ampere minus one. இது என்ன? சுயாதீன வழியில, sorry newton ampere minus two. சரி, சுயாதீன வழியில சுயாதீன வழியில காந்த விசை கோடுகளோட ஊடு புகவிடும் திறன். சரி, இதுக்கான அலகு விட பரிமாணம் வந்து கண்டுக்குவோம். சரி, இப்ப இப்ப இவ்வளவு படிச்சிட்டோம். சரி, இந்த விஷயம் படிச்சிட்டோம். அடுத்து முக்கியமான ஆளை மறந்துட்டோம். சரி, முக்கியமான ஆள் யாரு?
இந்த பி, இந்த பியை தான்டா இவ்வளவு நேரம் சமன்பாடெல்லாம் போட்டு காணும். அப்ப எழுதுங்க, பின்னு சொல்றாடா அழகு. பின்னு சொல்றது யாருடா? காந்தப்பாய அடர்த்தி. காந்தப்பாய அடர்த்தி யாரு? ஒரு வெக்டர் என்று சொன்னேன் போன கிளாஸ், ஒரு காவிக்கணியம்னு சொன்னேன். இவரோட அழகுதான், இவரோட அழகுதான் சிறப்பழகு. சிறப்பழகு என்ன? விசைக்கு நியூட்டன் மாதிரி, இதுக்கு கேபிட்டல் டி. கேபிட்டல் டி அர்த்தம் டெஸ்லா என்று சொல்லி அருள் பொருள். சரி, டெஸ்லா என்று சொல்றது. அப்படி இல்லைன்னு சொன்னாக்க, அப்படி இல்லைன்னு சொன்னாக்க, அப்படி இல்லைன்னு சொன்னாக்க newton, newton ampere minus one metre minus one வரும். இது இன்னும் ஒரு சமன்பாடு எஃப் சமன் பில் சைன் டீட்டான்னு சொல்லி வரும். அது பிறகு பார்ப்போம். சரி, newton ampere minus one metre minus one சொல்லி வந்தது. சரி, இப்ப இப்ப என்னன்னு சொன்னா இந்த மியூனோட்டுட பருமன், மியூனோட்டுட பருமன், மியூனோட்டுட பருமனை நான் இன்னைக்கு தந்தது என்னன்னு சொன்னா மியூனோட்டுட பருமன்ன்றது நாலு பைதர பத்தின் சய ஏழு ஹென்றி மீட்டர் மைனஸ் ஒன்னாக இருக்கும். சரி, நாலு பைதர பத்தின் சய ஏழு ஹென்றி மீட்டர் மைனஸ் ஒன்னாக இருக்கும். சரி, இதுகெல்லாம் மார்க் பண்ணிக்கோ. சரி, இதுக்கு பிறகு இதுக்கு பிறகு இருக்கக்கூடிய பகுதி தான் என்னண்டா, ஒரு வட்டத்தடத்துல ஒரு வட்டத்தடத்துல ஒரு வட்டத்தடத்துல இந்த மாதிரி ஒரு வட்டத்தடத்துல ஆஹ் கரண்ட் போற நேரம் எப்படியெல்லாம் காந்த புலம் மாறுதுன்னு சொல்லி அதுல விளைவு காந்த புலம் எல்லாம் காந்த சொல்லலாம் வரும். சரி, எழுதிக்கோங்க. மியூனோட்டோட பருமன் என்னடா? நாலு பைசர பத்தின் சய ஏழு ஹென்றி மீட்டர் மைனஸ் ஒன். அப்படி இல்லாட்டி என்ன? நியூட்டன் ஆம்பியர் மைனஸ் டூ. அவ அதே மாதிரி காந்தப்பாய அடர்த்திக்கு எப்படிலாம் வரும்? சிறப்பழகு டெஸ்லா. அப்படி இல்லைன்னு சொன்னாக்க newton metre minus one ampere minus one சொல்லி வரும். சரி, இதுகளை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காந்தப்பாய அடர்த்தி, காந்த புலச்சரிவுன்னு சொல்றது ஒரு காவிக்கணியமாக இருக்கும் என்று சொல்றதையும் மார்க் பண்ணிக்குவோம். சரி, இதெல்லாம் எழுதிட்டீங்க தானே? இதெல்லாம் எழுதியிருப்பீங்க நம்புறேன். எழுதாட்டி அட்மின் நோட் அனுப்புவாரு, அதை பார்த்து காப்பி பண்ணுங்க. ஆனா நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள் வந்து அதுல இருக்காது. உதாரணமா இந்த அலகுகள் எல்லாம் இருக்காது. சரி, சரி, இதுக்கு பிறகு இருக்கக்கூடிய பகுதி தான் இதுக்கு பிறகு இருக்கக்கூடிய பகுதி தான் என்னன்னு சொன்னா ஒரு வட்டத்தடத்துல ஒரு வட்டத்தடத்துல இப்ப நாங்க இப்படி ஒரு வளைஞ்ச கம்பிக்கு தான் இவ்வளவு தூரம் கதைச்சோம். இப்படி ஒரு வளைஞ்ச கம்பிக்கு இனி பார்க்க போற பகுதி இப்படி ஒரு வட்டத்தடத்துல இந்த மையத்துல இப்படி ஒரு வட்டம் இருக்குதுன்னு சொன்னாக்க இதுல மையத்துல கிராஸ், இந்த கிராஸ்ன்னு வரக்கூடிய காந்த பாய அடர்த்திட பருமனை கணிக்க போறோம். சரி, பருமனை கணிக்க போறோம். இது வந்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன கேள்விகள் செஞ்சிட்டு கேள்விகள் செஞ்சுட்டு அடுத்த கிளாஸ் வந்து இதுகளை பார்க்கலாம்னு எதிர்பார்க்கிறேன். சரி, கேள்விக்கான டியூட் வந்து உங்கள்கிட்ட இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். எட்மின் அனுப்பியிருப்பாரு. அப்போ அந்த டியூட் எல்லாரும் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அடுத்த செஷன், சரி, இன்டர்வலுக்கு போகிறோம். இப்போ இன்டர்வல், அதுக்கு பிறகு வரக்கூடிய செஷன் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தொடங்குவோம். அப்போ அதில் ஈ சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் பார்க்கலாம்னு எதிர்பார்க்கிறேன். சரி, அதோட ஆன்லைனில் இருக்கக்கூடியவங்க உங்களை அடுத்த செஷனில் சந்திக்கும். சரி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.